விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் நட்சத்திர பலன் முறைப்படி சாஸ்திரப்படி சொல்லப்பட்ட விதிப்படி தயாரிக்கப்பட்டது. இது உங்களுக்கு சரியாக இருக்கும் என்று நான் முழுமையாக நம்புகிறேன். இதை பற்றிய உங்கள் கருத்தை எனக்கு தெரிவியுங்கள். நன்றாக இருக்கிறது என்று நீங்கள் கருதும் பட்சத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம். விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, திருவோணம் நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் எதிர்பார்த்த வருமானம் லாபம் வருவதாக காட்டவில்லை. கூடுதல் உழைப்பு, கூடுதல் கவனம் கண்டிப்பாய் தேவை. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். இன்றைய தினம் தொழில் விஷயத்தில் சாதகமான பலன்கள் உங்களுக்கு நிச்சயம் நடக்கும். வேலை இல்லாதவருக்கு வேலை கிடைக்கலாம். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் எதை செய்வதாக இருந்தாலும் முழு கவனமுடன் செய்ய வேண்டும். இது அவசியம். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், அதிர்ஷ்டம் உண்டு. நீங்கள் என்ன நினைத்தீர்களோ அது நடக்கின்றது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்தது ஒன்று, ஆனால் நடப்பது வேறொன்றாக இருக்கிறது. மனதில் ஒரு சிறு குறை ஏற்படலாம், சற்று கவனம்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேண்டாத தொல்லைகள் வருகின்ற நாளாக இந்த நாள் காட்டுவதால் எல்லா விஷயங்களிலும் கவனம் வேண்டும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். எந்த ஒரு தொடக்கமும் இன்று உங்களுக்கு நன்மையை செய்யும், நன்மையை மட்டுமே செய்யும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது அணுகுமுறையில் ஒரு இனிமை, மென்மை கண்டிப்பாய் தேவை. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவு பலப்படும் நாள். உறவை வளர்த்து கொள்ள நீங்கள் எடுக்கும் முயற்சி நல்ல பலனை கொடுக்கும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு மிகவும் வேண்டியவர்களுக்காக ஆதரவு கொடுத்து தேவையில்லா விஷயத்தில் நீங்கள் தலையிடப் போவதாக காட்டுகிறது. கவனம். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்களுக்கு உங்கள் தேவை அறிந்து ஒரு உறவு வேண்டிய உதவிகளை செய்து உங்களை மிக மிக சந்தோஷப்படுத்தும் நாளாக காட்டுகிறது. இந்த நாள் நீங்கள் மகிழ்ச்சி அடையும் நாள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லா தகுதி இருந்தும் அந்த தகுதிக்கு கிடைக்க வேண்டியது இன்னும் கிடைக்கவில்லை, கால தாமதம் ஆகிறது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்களது செயல் போற்றப்படும் நாள். போற்றப்படுவதோடு கிடைக்க வேண்டிய விருதும் உடனே கிடைக்கும் நாள், நல்ல நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்களது நெடுநாள் விருப்பம் இன்று நிறைவேறும்.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஒரு சில விஷயங்களில் நீங்கள் விட்டு கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். சற்று கவனம். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்களது முயற்சி மற்றும் செயல்பாடுகள் மகத்தான வெற்றியை கொடுக்கிறது. மேலும் இன்றைய உங்களது செயல்பாடுகள் ஆத்மார்த்தமாக இருக்கிறது. ஒன்றி போய் செய்வீர்கள். நல்ல நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு சில செயல்களை நீங்கள் செய்வீர்கள். ஆனால் அது விரும்பி செய்வதாக காட்டவில்லை, ஒரு நிர்பந்தம், எனவே செய்கின்றீர்கள். இதுதான் இந்த நாள் உங்கள் நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். தன்மையான பேச்சு, இனிமையான பேச்சு, இந்த இரண்டையும் இன்று உங்களிடமிருந்துதான் மற்றவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அத்தகைய நற்பேச்சு இன்று உங்கள் பேச்சு. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எந்த காரணத்தை கொண்டும் நீங்கள் வெறுப்பு பேச்சு பேசக்கூடாது. இதில் மட்டும் கவனமாக இருங்கள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது நல்ல சுபாவம் அறிந்து ஒரு முக்கியமான இடத்திற்கு நீங்கள் தேர்ந்தெடுக்கப்படும் நல்ல நாள் இந்த நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேண்டியது, விரும்பியது, நியாயமாக நம்மளுக்கு வந்து சேர்ந்திருக்க வேண்டிய அந்த ஒன்று வராமல் போனதை வைத்து சற்றே நீங்கள் கவலைப்படும் நாளாக காட்டுகிறது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவு செய்யும் விஷயத்தில் கவனம் தேவை. விரய நாள் என்று காட்டுவதால்.
சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். எந்த செய்தி உங்களுக்கு மிகுந்த சந்தோஷத்தை ஏற்படுத்துமோ அந்த செய்தி இன்று வரும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். லாபம் அபிரிதமாக காட்டுகிறது. உழைப்பு குறைவாக இருந்தாலும் ஊதியம் அதிகமாக வருகின்றது. நல்ல நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.